ஹாய், இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம மேகி செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன் பாத்திரத்தில். இப்போ அதை நம்ம எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு ஒரு பாக்கெட்டும் நம்ம கட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணி இதை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இதை மட்டும் எடுத்து நம்ம தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டுக்கணும். இதை மசாலாவை எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு பாக்கெட்டையும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் பசங்க ரெண்டு பசங்களுக்காக 3 பாக்கெட் எடுத்துருக்கேன் நான். கொஞ்சம் உடச்சி போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு பாக்கெட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். பசங்க இன்றைக்கி மேகி கேட்டாங்க, அதனால் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். நல்லா உள்ள தண்ணியில் அமுக்கட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேவையான வெங்காயத்தை நறுக்கிக்கலாம். வெங்காயம் போட்டு தான் நான் வந்து மேகி செய்ய போகிறேன். வெங்காயத்தை நறுக்கிக்கலாம். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 முட்டை எடுத்திருக்கேன். ஓகே, வெங்காயத்தெல்லாம் வெட்டியாச்சு.
தோலை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ நம்ம மேகி ஊற வச்சோம், அது வந்து நல்லா ஊறிச்சான்னு பார்க்கலாம். நம்ம சுடுதண்ணியில் போட்ட மேகி நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை எடுத்து வச்சுட்டு தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணிக்குவோம்.
இது போல் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த மேகியை செய்ய ரெடி பண்ணிக்கலாம். கடாய் எண்ணெய் கடாய் வச்சிட்டோம். எண்ணெயை ஊற்றிக்கலாமா? ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி என் பையன் மேகி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னாப்புல, சரி செய்வோம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் முட்டை போட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது எண்ணெய் காஞ்சிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். பாருங்க, முட்டை நல்லா இதாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மேகி மசாலா சேர்த்துக்கலாமா? முட்டையில் மேகி தூள் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த மசாலா தூள் இருக்குது பார்த்தீங்களா, இது நான் 3 மேகி எடுத்துருக்கேன். அதனால் 3 மசாலா கிடச்சிருக்கு நமக்கு. அந்த 3 மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான்.
என்னடா ஃபேஸ் கட்டாமல் வீடியோ போடுறான்னு நினைக்காதீங்க. நான் ஃபேஸ் காட்டினேன்னா பாத்திரம் தெரியாது, அப்படிதான் போயின்னு இருக்கு. நம்ம ஸ்டாண்டு வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். பாருங்க, நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோம் தண்ணியெல்லாம். இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். நல்லா பல பலன்னு சூப்பராக டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில். அவ்வளோதாங்க, குயிக்காக நம்ம மேகி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், இனி பசங்க சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, இன்றைக்கி மார்னிங் டிஃபன் மேகி ரெடி. பசங்க சாப்பிட்டுட்டு அவங்க காலேஜுக்கு இதுக்கெல்லாம் போவாங்க. நான் லஞ்சு குக்கரில் வச்சுருக்கேன். இதை நீ லஞ்சை கட்டி கொடுத்துருவேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி உள்ள video morning tiffin routine. Bye, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.